பறை என்பது இன்றைக்கு ஒரு இழிவான சொல்லாக மாறி இருக்கிறது அதனால் அந்த கருவியும் இழிவாக பார்க்கப்படுகிற சூழல் அமைந்துவிட்டது அந்த கருவியால் ஒரு இனம் இழிவாக கருதப்படுகிறதா அல்லது ஒரு இனத்தால் ஒரு சமூகத்தால் அந்த கருவி குறைத்து மதிப்பிடப்படுகிறதா என்று நமக்கு தெரியவில்லை ஆனால் இது ஆதி சிவன் அடித்த பறை என்று கவிஞர் சினேகன் அவர்களின் வரிகளில் அண்ணன் தேனிசை அவர்கள் அமைத்திருக்கிற இந்த பாடல் நம் கவனத்தை ஈர்த்து ரங்கரபச்சானவர்களின் படத்திலே பறை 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 என்ற ஒரு பாடல் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடித்திருப்பார்கள் அது தமிழகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அதன் பிறகு பறை என்கிற சொல் இழிவானதல்ல அது மாண்புமிகு என்கிற பெருமைக்குரியது என்கிற வகையில் இந்த திரைப்படத்திற்கு பெயர் சூட்டியிருப்பது ஒரு துணிச்சலான செயல் போற்றுதலுக்குரிய செயல் இந்த பெயர் சூட்டியதற்கே விருது கொடுக்கலாம் தனியே ஒரு பாராட்டு விழாவை நடத்தலாம் இயக்குநரின் துணிச்சலை கதை எழுதியவர்களின் துணிச்சலை நான் மனமார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் பறை என்பது ஒரு பொதுவான சொல் இசைக்கும் கருவிகளுக்கும் மூலம் அதிலிருந்துதான் இசைக்கருவிகளின் வடிவங்கள் மாறி மாறி வெவ்வேறு பெயர்களை பெற்றிருக்கின்றன ஒரு சமூக ஆய்வாளர் சொன்னார் பறை என்கிற அடையாளம் கொண்ட ஒரு சமூக பிரிவில் இருந்துதான் அனைத்து சமூக பிரிவுகளும் உருவாகிறது உருவாகின என்று அவர் ஆய்வில் சொல்லுகிறார் வெவ்வேறு பெயர்களை தாங்கி மாறி மாறி போகிறார்கள் என்று ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் மூல சமூகம்தான் பறை என்கிற பெயரில் அழைக்கப்படுகிற சமூகம் இது ஒரு சமூக ஆய்வாளரின் கருத்து இன்னும் சொல்ல போனால் மறைந்த அவர்களின் கருத்து தமிழ்நாடு விடுதலைப்படையை நிறுவிய தமிழரசனவர்களின் கருத்து வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு சமூகங்கள் அழைக்கப்பட்டாலும் மனித மனித குலத்தின் பாரம்பரிய வரலாற்றில் பார்க்கிற போது ஒரு குலத்தில் இருந்துதான் எல்லா குலமும் என்கிற போது தமிழ்ச் சமூகத்தில் அந்த மூல சமூகம் ஆதிக்குலம் பறையன் குளம்தான் என்று அந்த வல்லுநர்கள் பதிவு செய்கிறார்கள் பறை அடித்ததனால் பறையன் என்று பலரும் கருதுகிறார்கள் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை இன்றைக்கு நீங்கள் ஒரு கிராமத்திற்கு போனால் பறைய குடியிருப்புக்கு போனால் இருநூறு குடும்பங்கள் முன்னூறு குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்றால் முன்னூறு குடும்பங்களை சார்ந்தவர்களும் பறையடிப்பதில்லை அவர்களுக்கு பறை பற்றி தொடர்பும் இருப்பதில்லை இந்த கிராமத்தில் சிலர் தான் விரல்விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் பறையடிக்கிற ஒரு வழக்கத்தை வைத்திருப்பார்கள் எல்லா மக்களும் விவசாயத்தை செய்யக்கூடியவர்கள் தான் அவர்களுக்கு ஏரோட்ட தெரியும் நடவு நட தெரியும் அறுப்பு அறுக்க தெரியும் தாள் அடிக்க தெரியும் விவசாய பெருங்குடி மக்கள் தான் அந்த விவசாய பெருங்குடி மக்களை ஒட்டுமொத்தமாக பறையர் என்ற பெயரில் அழைத்து இழிவுபடுத்தி இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் இது குறித்து பலர் ஆய்வு செய்திருக்கிறார்கள் அதற்கு ஒரே காரணம்தான் இது மூடச் சமூகம் ஆதி சமூகம் அதிலிருந்து தோன்றுகிற ஒவ்வொரு புதிய சமூகமும் அதிலிருந்து தன்னை தனிமைப்படுத்தி அந்நியப்படுத்தி கிரிவுபடுத்தி காட்டிக் கொள்வதற்காக அந்த ஆதி சமூகத்தை இழிவுபடுத்துவதை ஒரு பண்பாடாக இங்கே வளர்த்திருக்கிறார்கள் அப்போதுதான் நாங்கள் அவர்களை விட மேலானவர்கள் என்று சொல்லுகிற அந்த நிலை வளர்ந்திருக்கிறது இது சமூக ஆய்வாளர்களின் கருத்து பறை என்பதிலிருந்து பறையன் என்கிற ஒரு சமூகம் உருவாகி இருக்க வாய்ப்பே இல்லை இது குறித்து பலரும் இப்போது ஆய்வு செய்திருக்கிறார்கள் பரம்பரை என்கிற சொல்லில் வருகிற பறை இந்த பாது இடையினரை வரள இடையினம் கொங்கு பொருள் கீழே இருக்கிற பறை இந்த வல்லினரை அல்ல கசட தபர என்கிற எழுத்துக்களில் வருகிற ரை இந்த இசைக்கருவியை குறிக்கும் அந்த பறையன் என்கிற சொல்லில் இருக்கிற எழுத்து இடையின ரகரத்தில் வருகிற ரை என்கிற சொல்லை குறிக்கும் எழுத்தை குறிக்கும் ஏன் என்றால் அதற்கு ஒரு விளக்கம் தருகிறார்கள் பறன் பறை இது இரண்டும் தாய் தந்தை என்று சொல்லுகிற சொல்லோடு வருகிற ஏழாவது தலைமுறையின் பெயர் இந்த தலைமுறை நாம் நமக்கு முந்தைய தலைமுறை தந்தை தாய் அந்த தந்தை தாய்க்கு முந்தைய தலைமுறை பாட்டன் பாட்டி அந்த பாட்டன் பாட்டியின் தந்தை தாய் பூட்டன் பூட்டி அந்த பூட்டன் பூட்டியின் தந்தை தாய் ஓட்டன் ஓட்டி அந்த ஓட்டன் ஓட்டியின் தந்தை தாய் பரன் பறை ஏழாவது தலைமுறை ஆதி குடி அந்த பறனுக்கும் பறைக்கும் பிறந்தவர்கள் சேயோன் சேயோனுக்கும் செயோனுக்கும் பிறந்தவள் ஓட்டன் ஓட்டி ஓட்டனுக்கும் ஓட்டிக்கும் பிறந்தவர்கள் பூட்டன் பூட்டி பூட்டனுக்கும் பூட்டிக்கும் பிறந்தவர்கள் பாட்டன் பாட்டி பாட்டனுக்கும் பாட்டிக்கும் பிறந்தவர்கள் தந்தை தாய் இன்றைக்கு இது ஏழு தலைமுறை ஒரு தமிழிலே அந்த பறையை குறிக்கிற என்ற பெயராக மாறியிருக்குமே தவிர அடிப்பதனால் இவன் பறையன் என்று வாய்ப்பே கிடையாது ஆனால் சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு அதிகாரம் பறிக்கப்பட்டு நிலம் பறிக்கப்பட்டு ஆயுதம் பறிக்கப்பட்டு எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டு அவன் மேலெழ முடியாத அளவுக்கு வீழ்த்தப்பட்ட ஒருவனை பறையன் என்று அழைத்து அதனால் அவன் பயன்படுத்திய கருவியையும் இழிவாக பார்க்கிற ஒரு நிலை அவன் பயன்படுத்திய பொருள் என்பதனால் இழிவாக பார்க்கிற நிலை அவன் பேசுகிற தமிழ் என்பதனாலேயே இன்னும் தூய தமிழ் சொல்லை பேசக்கூடியவனாக இருக்கிற காரணத்தினாலேயே தமிழ் பேசுவதை அவமானமாக கருதுகிற புதிய தலைமுறை வளர்ந்திருக்கிறது சாதம் சொன்னாலாம் மரியாதை சோறுன்னு சொன்னா அது சேரியில் பேசுற பாஷை சோறு திங்கிறேன்னு சொன்னா அதுக்கு சேரி மாதிரி பேசுறேன் சேரி என்பது சேர்ந்து வாழும் இடம் பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழுகிற இடம் பார்ப்பன சேரி அது நடைமுறையிலே இருந்திருக்கிறது பார்ப்பனர்கள் வாழ்கிற இடம் பார்ப்பன சேரி பல்லர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழும் இடம் பச்சேரி பல்லு சேரி பச்சேரி இடையர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழுகிற இடம் இடைச்சேரி எல்லா ஊர்களுக்கும் சேரி என்பது பொதுவான பெயர் ஆனால் அது இன்றைக்கு பறையர்களுக்கு மட்டுமே உரிய பெயராக மாறி நிற்கிறது தோல் கருவிகள் எல்லா கருவிகளும் பறையிலிருந்து தோன்றியது மற்ற தோல் கருவிகளுக்கெல்லாம் சமூகத்தில் மரியாதை ஆனால் அவன் பயன்படுத்துவதனாலேயே அது இழிவான கருவி இழிவான பொருள் என்று பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இதைத்தான் மாற்ற வேண்டும் பொது உளவியலில் இந்த இருக்கிறது அதை துடைத்தறிய வேண்டும் என்றுதான் பெரியார் கனவு கண்டார் புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்டார் அதைத்தான் நாம் பேசுகிறோம் அந்த அரசியல் புரிதல் இருப்பதனால்தான் விஜய் சுகுமாரை இந்த படத்திற்கு மாண்பு பறை என்று பெயர் சூட்டியிருக்கிறார் அருமையை சொன்னான் நாடோடி மன்னன் நாடோடி என்பவன் ஏதும் இல்லாதவன் மன்னன் என்பவன் ஆட்சி அதிகார வீடத்தில் இருப்பவன் ஒரு பெயர் வைப்பதைப் போல மாண்புமிகு என்பது பெருமைக்குரியது பறை என்பது இழிவானது இந்த இரண்டையும் இணைத்து மாண்புமிகு பிரதமர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் பிரதமர் என்ற இடத்தில் பறையை வைத்த பெருமை இந்த இயக்க படத்தின் குழுவினருக்கும் பிரதமர் மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு பறை என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் அது ஒரு அரசியல் புரிதலில் இருந்து மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிப்பட்ட ஒரு படத்தில் தம்பி சிவா போன்றவர்கள் இன்றைக்கு நடித்திருக்கிறார்கள் என்றால் அண்ணன் லியோனி அவரிடம் அவர் கற்றுக்கொண்ட அரசியலும் தான் அதற்கு அடிப்படை சில பேர் இல்லங்க இந்த படத்தான் நடிக்க எனக்கு விருப்பம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சாதிவாத சிந்தனை உள்ளவர்களால் இப்படிப்பட்ட படங்களில் நடிக்க விரும்ப மாட்டார்கள் பெயர் வைப்பதற்கும் உடன்பட மாட்டார்கள் அப்படியே இயக்குனர் பெயர் வைத்தாலும் இந்த படத்தில் நான் முதன் முதலாக போய் அறிமுகமாக வேண்டுமா இப்ப படத்தில் முதல் படத்தை நடிச்சாக்க அந்த படத்துடைய பேர் சேர்ந்து போகும் சில பேருக்கு பெயர் முன்னெட்டுல சேரும் அப்போ இவருக்கு என்ன முன்னெட்டு வரும் அவருக்கு ஒரு தயக்கம் வரும் ஆனால் நான் ஒரு பறையனாகவே வாழ வேண்டும் பறை கலைஞனாகவே வாழ வேண்டும் என்று திண்டுக்கல் சக்தி கலைக்குழுவில் போய் நான் ஒரு மாதம் பயிற்சி பெற்றேன் என்று சொல்லுகிற மறைந்த கவிஞர் இன்குலாப் சொல்லுவார் பார்ப்பனியத்தின் கொடூரத்தை உணர நீ பறையனாய் பார் என்று அவர் கவிதை எழுதியிருப்பார் பார்ப்பனியத்தின் கொடூரத்தை உணர நீ பறையனாய் பார் அவரவர் இருப்பிலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறோம் பிறவின் நிலையிலிருந்து அவர்களை புரிந்து கொள்வது என்பது அது ஒரு தனி பயிற்சி அண்ணன் சொன்னார் எவ்வளவு நகைச்சுவையோடு சொன்னார் ஒரு மணி அடிச்சுக்கிட்டே தீபாரதங்க காட்டுறதுங்கிறது சாதாரண ஒரு வேலை இல்லை அதுக்கு அதுக்கும் ஒரு ஞானம் வேண்டும் பயிற்சி வேண்டும் சர்வர் வேலை செய்யறதுக்கு ஒரே நேரத்தில் பத்து பேர் வருவான் பத்து விதமா ஆர்டர் பண்ணுவோம் அது அனைத்தையும் கேட்டு மனசுல ஞாபகத்தில் வச்சு அதை போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து எவ இது கேட்டானோ அவன் கொடுக்கணும் அவனுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு வாங்கி கொடுக்கணும் இது எவ்வளவு பெரிய பணி பறையனாய் வாழ்வது என்பது அவ்வளவு கடினமானதல்ல நீ மன்னனாய் விட முடியும் இந்த சமூகத்தில் ஒரு பறையனாய் வாழ முடியாது என்பதுதான் இன்குலாப் அவர்களின் அனுபவம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களத்திலும் அவர்கள் சந்திக்கிற அவமானங்களும் இழிவுகளும் அவமதிப்புகளும் தாங்கிக் கொள்ள முடியாது திரைப்பட வாய்ப்பு கேட்டு வந்தேன் என்னால் முடியாது என்று என்னை வீட்டுக்கு அனுப்புகிற போது அந்த வீட்டுக்கு போறது எனக்கு பெரிய அவமானமா இருக்கு திரும்ப போறது ஆனா நான் அங்கேயே வேலை செய்வேன் ஒரு சின்ன அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் அந்த ஈகோ அவருடைய மானம் தொடர்பான ஒன்றாக இருக்கிறது திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கும் நான் திரும்ப போனா ஊரில் இருக்க என்ன நினைப்பான் அது எவ்வளவு பெரிய காயத்தை மனசுல ஏற்படுத்தும் எப்படி நம்ம தலைக்கு தலை என்பது வாழ முடியாது மற்ற இளைஞர்களோட எப்படி நடமாட முடியும் அது பெரிய தலைக்குலிவை தரும் அப்படின்னு நினைக்கிறார் இந்த மான உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு ஆனால் அத்தனை இடங்களிலும் அவன் காலடி வைக்கிற அத்தனை இடங்களிலும் அவனுக்கு இழிவும் அவமதிப்பும் இருக்குமே ஆனால் அவன் உள்ளம் எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் காயப்படும் என்பதை உணராமல் பலர் பேசுகிறார்கள் என்பதனால்தான் குலாப் சொன்னார் நீ பார்ப்பனியத்தின் கொடுமையை உணர வேண்டுமானால் பழையனாய் வாழ்ந்துப்பார் என்று சொன்னார் அந்த பறையன் என்பது இந்த பறையடிப்பவன் என்கிற பொருள் இல்லை இந்த சமூகத்தால் வீழ்த்தப்பட்ட ஒரு பெரிய சமூகம் ஆதி சமூகம் தோழர்களே சாதி அமைப்பு என்பது இந்த சமூகத்தில் எவ்வளவு கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ராணுவ கொலை பற்றி அவருடைய அனுபவத்தை அண்ணன் பாக்கியராஜ் சொன்னபோது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது அது இன்றைக்கும் தொடர்கிறது இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன் குடும்ப கௌரவம் சாதி கௌரவம் என்பதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த பிள்ளைக்கு பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும் பல கனவுகளோடு அவர்களை கொஞ்சி மகிழ்ந்து வளர்த்தாலும் தன் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்கிற போது அதற்கு விஷம் கொடுத்து நஞ்சு கொடுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களின் சாதிய உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது பெற்ற பிள்ளையை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒருவனை உண்டு தள்ளுகிறது என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு பித்துக்குளித்தனமான உளவியல் இதை சாதியவாதிகளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் இதை எதிர்த்து போராட வேண்டும் என்ற உணர்வு இன்றைக்கு திருமாவளவன் போன்றவர்கள் வந்த பிறகு நிகழ்ந்ததல்ல ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது சாதி இரண்டொழிய வேறில்லை என்று அவ்வை பாட்டி சொன்னதில் இருந்து ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி மீன் சாதி மற்றையெல்லாம் என்று சித்தர் காலத்தில் பாடிய காலத்தில் இருந்து பரப்பக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் திருவள்ளுவன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது இவையெல்லாம் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து நடத்திய யுத்தத்தின் எச்சங்கள் பதிவுகள் நாம் இன்றைக்கு புதுசாக பேசலை திருவள்ளுவனே இந்த சாதி அமைப்பு கூடாது என்ற ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் இது நீண்ட நெடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது அந்த போராட்டத்தை வெவ்வேறு வடிவங்களில் இன்றைக்கு நாம் மைய நீரோட்டத்தில் இணைக்கிற முயற்சி இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஒரு திரைப்படத்திற்கான தலைப்பு ஒவ்வொரு களத்திலும் ஆகச்சிறந்த ஆளுமைகள் வந்து இது குறித்து ஆற்றுகிற உரை இவையெல்லாம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் உள்ள இந்த விஷயங்களை இணைக்கிற பெரிய முயற்சி இப்படி ஒரு பொதுவெளியில் அனைத்து தரப்பாரும் விவாதிக்கக்கூடிய ஒரு களத்தில் இந்த பொருள் கருப்பொருளாக இன்றைக்கு கையாளப்படுகிறது என்றால் எவ்வளவு ஒரு வேட்கை நமக்குள்ளே இருக்கிறது தாக்கம் இருக்கிறது சமத்துவ வேட்கை இருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறது ஆனால் அது சாதியின் பெயரால் இங்கே நசுக்கப்படுகிறது அதை தடுப்பதற்காகத்தான் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற சமத்துவ கோட்பாட்டை ஒரு அரசியலாக நம்முடைய முன்னோர்கள் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்கள் உயர்த்தி பிடித்தார்கள் அதைத்தான் நாம் இன்றைக்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கிறோம் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறோம் அது இலக்கியம் கலை இலக்கியம் போன்ற தலங்களில் பண்பாட்டு தலங்களில் இன்னும் இன்னும் ஆழமாக போய் வேரூன்ற வேண்டும் அதற்கு இந்த ஆற்றல் கலை ஆற்றல் கலை திறன்களை பயன்படுத்துவது நாற்பது வருடங்களுக்கு முன்பே நம்முடைய கே பாக்யராஜ் அண்ணன் அவர்கள் படத்தில் இது குறித்தெல்லாம் அவர் விவாதித்திருக்கிறார் சாதியை விமர்சித்திருக்கிறார் திரைப்படங்களில் இன்றைக்கு புதிதாக இது வரவில்லை திரைப்படங்களில் காலமாகவே இதற்கு எதிரான படைப்புகள் நிறைய வந்திருக்கின்றன பழைய படங்களில் நிறைய பாடல்கள் கூட இருக்கின்றன அந்த பாடல்கள் எல்லாம் இப்போது எடுத்து சமூக ஊடகங்களில் தோழர்கள் பரப்புகிறார்கள் ஆகவே ஒரு நீண்ட நெடிய போராட்டம் அந்த போராட்டத்திலே திரைக்கலை ஆளுமைகள் தங்களையும் இணைத்துக் கொள்வது அதற்காக தம்முடைய ஆற்றலை முழுமையாக பயன்படுத்துவது இதுபோன்ற படைப்புகளை கொண்டு வருவது இதன் மூலம் சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது விஜய் சுகுமாரன் அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற தந்தி சிவா அவர்கள் அற்புதமாக உரையாற்றினார் அவருடைய உரையில் நல்ல ஒரு தெளிவு இருந்தது அந்த தெளிவு அரசியல் புரிதலாக ஒரு நீண்ட கால அரசியல் தொலைநோக்கு பார்வை உள்ளதாக நான் புரிந்து கொள்கிறேன் இது போன்ற கலைஞர்கள் தான் திரைத்துறையை கையில் எடுக்க வேண்டும் பயன்படுத்த வேண்டும் பேர் சாதி பெருமை பேசுகிற படங்களையும் ஏற்றுகிறார்கள் நியாயப்படுத்துகிற இயக்குநர்களும் இருக்கிறார்கள் ஆணவ கொலை கூட கருணை கொலை என்று சொன்னால் அது நெர்சி கிள்ளி இது ஆணவ கொலை தமிழில் கௌரவ கொலைன்னு சொல்லுவாங்க அதாவது ஆல்கிள்ளி அப்படிங்கறது அது நாங்கள் வந்து அது இல்லை கௌரவம் இல்லை ஆணவத்தால் சாதி ஆணவத்தால் நடத்துகிற கொலை என்று ஆணவ கொலை என்கிறோம் அந்த ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிறார்கள் நமக்கு கவலையாக இருக்கிறது திரைத்துறையை இப்படிப்பட்ட பிற்போக்கு சக்திகளின் கைகளில் ஒப்படைத்து விடுமோ இந்த சமூகம் மதவாத அரசியலையும் சாதியவாத அரசியலையும் நியாயப்படுத்துகிற கும்பலின் கைகளில் இந்த துறை சிக்கிக் கொள்ளுமோ என்கிற கவலை இருந்த சூழலில் விஜய் சுகுமார் சிவா போன்ற தோழர்கள் வந்திருக்கிறார்கள் இந்த திரைத்துறையை நாங்கள் முற்போக்கு சிந்தனை காலமாக பயன்படுத்துவோம் என்கிற அந்த ஆக்கிரமிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன் இந்த திரைப்படத்தில் நாம் முழுமையாக பார்த்தால்தான் என்ன கதை கருப்பொருளாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்றாலும் கூட இந்த தலைப்பே நம்மை வியக்க வைக்கிறது ஆழ்மா ஆள சிந்திக்க வைக்கிறது அந்த வகையிலே இது வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வைப்பதற்கு தமிழ் சமூகம் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் விடுதலை சிறுத்தைகளும் அதற்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி எனக்கு இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அண்ணன் லியோனி அவர்களுக்கும் இயக்குநர் விஜய் சிலுவரன் தம்பி சிவா போன்றவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி